வணக்கம் நண்பர்களே, நான் தான் Bayless Conley. இன்னைக்கு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்கிறேன். நாம உண்மையிலேயே ஒரு பிதாவிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள் பற்றி பேசிக்கிட்டு இருக்கோம். அப்போஸ்தலனாகிய பவுல் ஒரு ஆவிக்குரிய தகப்பனாக தன் குமாரன் தீமோத்தேயுடன் பகிர்ந்து கொண்ட விஷயங்களை பார்க்கிறோம். அது நடைமுறைக்கு மிகவும் உகந்தது. ஒவ்வொரு அப்பாவும் தன் குழந்தைகளோட பகிர்ந்துக்க வேண்டிய விஷயங்கள். எனவே உங்ககிட்ட வேதாகமம் இருந்தா அதை எடுத்துக்கோங்க. நம்ம ஒன்னா தேவனுடைய வார்த்தைக்குள்ள நுழைய போறோம். மேலும் பிதாவிடமிருந்து கற்றுக்கொண்ட பாடங்கள் பற்றியும் பேச போறோம். வணக்கம், நான் Bayless Conley. நான் 4 தசாப்தங்களா ஒரு போதகராக இருக்கிறேன். ஆனா என்னோட வாழ்க்கையில முந்தைய நாட்கள்ல சிலவற்றை நீங்க பார்த்திருந்தா நான் சுவிசேஷ ஊழியரா மாறி இருப்பேன்னு நீங்க யூகிச்சிருக்க மாட்டீங்க. வளர்ந்த நாட்கள்ல நான் ஒரு சாதாரண தெற்கு கலிபோர்னியா சிறுவனா வளர்க்கப்பட்டேன். ஆனா ஒரு இளைஞனா என் வாழ்க்கை விரைவா போதைப் பொருள் மற்றும் மதுவுக்கு அடிமையாகி பதில்களை தேட ஆரம்பிச்சேன். பல மரண அனுபவங்களுக்கு பிறகு நான் இயேசுவை அறிந்தேன். அவருடைய வாழ்க்கையை மாற்றக்கூடிய சக்தியை நான் அனுபவிச்சிருக்கேன். நான் தேடிக்கிட்டு இருந்தது அவர்தான்னும் அவருடைய வார்த்தையில எனக்கான பதில் இருக்கிறதையும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன். வாழ்க்கையில நாம எல்லாரும் நிச்சயமற்ற தன்மையை எதிர்கொள்றோம். அது நிதி சிக்கலோ, உறவு முறிவுகளோ, உடல்நிலை குறைவோ, அல்லது உங்க நோக்கத்தை கண்டறிய முயற்சிக்கிறது போன்ற எதுவா இருந்தாலும் ஒன்று நிச்சயம், தேவன் உங்களை பார்க்கிறாரு, உங்களை நேசிக்கிறாரு. நீங்க எந்த சூழ்நிலையை எதிர்கொண்டாலும் அதற்கான பதில் அவர்கிட்ட இருக்கு.
இதற்கு முன்பு பேலஸ் கான்லியுடைய பதில்கள்.
நாம சில விஷயங்களை பார்க்கணும்னு விரும்புறேன். உண்மையிலேயே பவுல் தனது மகனுக்கு ஒரு தந்தையாக தீமோத்தேயுவுக்கு 7 விஷயங்களை அனுப்புனாரு. பவுல் எப்பவுமே ஒரு உடல் ரீதியான தந்தையாக இருந்தாராங்கிறது எங்களுக்கு தெரியாது. ஆனா அவர் நிச்சயமா ஒரு ஆவிக்குரிய தந்தையாக இருந்தாரு. இந்த 7 விஷயங்களை ஒவ்வொரு தந்தையும் தங்கள் மகன்களுக்கும் மகள்களுக்கும் தெரிவிக்க முயற்சிக்கணும். இது இன்னைக்கு மிகவும் நடைமுறைக்குரியதாக இருந்து கொண்டிருக்கு. ஆமா, மேலும் இந்த தந்தை தனது மகனின் வாழ்க்கையை சரியாய் நடத்த சொல்லிக் கொடுத்த 7 விஷயங்கள் தந்தைகளாக அவை நாம் ஒவ்வொருவரும் நம் குழந்தைகளுக்கு பதிவிறக்கம் செய்ய முயற்சிக்க வேண்டிய விஷயங்கள். சோ முதல் விஷயம் அது என்னன்னா, அது வாய்மொழியாக சொல்லிக் கொடுத்தல் அல்லது அதை மாதிரியாக்குவதன் மூலமாக. பவுல் இதை தீமோத்தேயுவுக்கு மாதிரியாக உருவாக்கினாரு. ஒரு தந்தையாக வாழ்க்கையில உங்க பங்கை நீங்க கண்டிப்பா கண்டுபிடிச்சு நிறைவேற்றணும். அவங்க வாழ்க்கையிலையும் உங்க பங்கை கண்டுபிடிச்சு நீங்க நிறைவேற்ற ஆரம்பிங்க. மேலும் நம்ம குழந்தைங்களுக்கு நாம கொடுக்கக்கூடிய மிகப்பெரிய பரிசுகள்ல ஒண்ணு வடிவமைப்பால் நம் வாழ்க்கையை வாழ்றது என்பதுதான். எல்லாரும் சொல்லுங்க, வடிவமைப்பு மூலம். அந்த பாத்திரத்தில் நீங்கள் நுழையும் போது தேவன் உங்களை உருவாக்கின விஷயம் உங்க வாழ்க்கை ஒரு பிரசங்கமா கண்டிப்பா மாறும். அதை மையமா கொண்டு நீங்க வல்லமையாக பிரசங்கம் செய்யலாம் மற்றும் உங்க குழந்தைகளின் வாழ்க்கையில வல்லமையான முறையிலையும் நீங்க பேசலாம். ஒரு குழந்தை தனது வேலையை பற்றி உற்சாகமாக இருக்கும் ஒரு தந்தையை கவனிச்சு அதை செய்வதில் திருப்தி அடையும் போது அது ஒரு பெரிய உத்வேகமாக இருந்து கொண்டிருக்கும். அப்போஸ்தலனாகிய பவுல் கிட்ட இருந்து நம்ம கத்துக்கிட்ட பிதாக்களிடமிருந்து இரண்டாவது விஷயம் என்னன்னா, தந்தைகள் மனத்தாழ்மையை முன்மாதிரியா கொள்ளணும்.
பவுல் தான் என்ன செய்யணுங்கிறத அறிந்திருந்தாரு. ஆனா அவர் தனது வாழ்க்கையில ஒவ்வொரு நல்ல விஷயமும் தேவனுடைய கிருபையின் விளைவாகுங்கிறதையும் நல்லாவே தெரிஞ்சிருந்தாரு. அவர் தனது பூட் ஸ்ட்ராப்புகளால தன்னை மேல இழுத்து கொண்டது மட்டும் அல்ல நண்பர்களே, அவருக்கு ரட்சிப்பும் அவரது வெற்றியும் அப்படின்னு வரும்போது அது அவரது சொந்த மனித பலத்தினால மற்றும் முயற்சியால உருவாக்கப்பட்ட விஷயங்கள் அல்ல என்பதை அவர் நல்லாவே தெரிஞ்சிருந்தாரு. அந்த கிருபைக்கு பதில் அளிப்பதில் தேவனின் கிருபையின் விளைவாக அது இருந்தது. பிதாக்களாகிய நாம் ரட்சிப்பு மற்றும் நாம் அடையும் எந்த வெற்றியிலும் மனத்தாழ்மையை முன்மாதிரியாக கொள்ள வேண்டும். மனத்தாழ்மையை மாதிரியாக்குவது மிகவும் முக்கியம். ஆமா, மூன்றாவது விஷயத்திற்கு போகலாம். நல்ல தந்தைகள் தங்கள் குழந்தைகளை தங்கள் வரங்களை நோக்கி செல்ல ஊக்குவிக்கிறார்கள். உங்க குழந்தைகளை அவர்களின் வரங்களை நோக்கி முன்னேறி செல்ல ஊக்குவிக்கணும். அவர்களின் தனிப்பட்ட வரம் அல்லது வளைவின்படி அவர்கள் செல்ல வேண்டிய வழியில் அவர்களுக்கு பயிற்சி அளிக்கவும் அல்லது அவங்களுக்கு முன்னுதாரணமா இருக்கணும். உங்க குழந்தைங்க, என் குழந்தைங்க, நம்ம ஒவ்வொருத்தருக்கும் ஒரு உள்நோக்கிய வரம் இருக்கு. இது தேவனுடைய சித்தம், நம்ம வாழ்க்கைக்கான தேவனின் திட்டம் மற்றும் நம்ம வாழ்க்கையில நம்ம மிகவும் பயனுள்ளதா இருக்கும் திசையில நம்மை சுட்டி காட்டிக்கொண்டு இருந்து கொண்டு இருக்கிறது நம்ம வாழ்க்கையில.
இன்று பேலஸ் கான்லியின் பதில்கள்.
சரி, நான்காவது விஷயத்துக்கு போகலாம். நல்ல தகப்பன்மார்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு வரும் ஆபத்துகளை பற்றி எச்சரிக்கிறார்கள். ஆபத்துகள் பற்றி எச்சரிக்கிறார்கள். இது அவர்களை வாழ்க்கைக்கு தயார்படுத்துறதுல ஒரு பகுதி. நான் பல வசனங்களை வாசிக்க போறேன். ஆனா பவுல் தனது மகன் தீமோத்தேயுவுக்கு எழுதுவது போல இதை நினைச்சுக்கோங்க. 1 தீமோத்தேயு 4:1 அவர் சொல்றாரு, ஆகிலும் ஆவியானவர் வெளிப்படையாய் சொல்லுகிறபடி பிற்காலங்களே மனசாட்சியில் சுடுண்ட பொய்யருடைய மாயத்தினாலே சிலர் வஞ்சிக்கிற ஆவிகளுக்கும் பிசாசுகளின் உபதேசங்களுக்கும் செவி கொடுத்து விசுவாசத்தை விட்டு விலகி போவார்கள். இப்போ இதை கொஞ்சம் யோசிச்சு பார்க்கணும். அதாவது அவர் சொன்னாரு, பாரு தீமோத்தேயு, அங்க மனிதர்கள் இருக்கிறார்கள், அவர்கள் பிசாசினால் பாதிக்கப்பட்டவர்கள், அவர்களின் மனசாட்சி செத்து விட்டது, அவர்கள் உன்னை துன்பப்படுத்துவார்கள், அதை பற்றி அவர்கள் எப்பொழுதும் யோசிக்கவே மாட்டார்கள், அவர்கள் பொய் பேசுகிறவர்கள், பாசாங்கக்காரர்கள். அவர் சொல்றாரு 1 தீமோத்தேயு 6:3-5, ஒருவன் நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் ஆரோக்கியமான வசனங்களையும் தேவ பக்திக்கேற்ற உபதேசங்களையும் ஒப்புக்கொள்ளாமல் வேற்றுமையான உபதேசங்களை போதிக்கிறவனானால் அவன் இருமாப்புள்ளவனும் ஒன்றும் அறியாதவனும் தர்க்கங்களையும் வாக்குவாதங்களையும் பற்றி நோய் கொண்டவனுமாய் இருக்கிறான். அவைகளாலே பொறாமையும் சண்டையும் தூஷணங்களும் பொல்லாத சம்சமயங்களும் உண்டாகி கெட்ட சிந்தையுள்ளவர்களுக்கும் சத்தியம் இல்லாதவர்களுக்கும் தேவ பக்தியை ஆகாய தொழில் என்று எண்ணுகிறவர்களுமாய் இருக்கிற மனுஷர்களால் உண்டாகும் மாறுபாடான தர்க்கங்களும் பிறக்கும். இப்படிப்பட்டவர்களை விட்டு விலகு. இப்போது அவர் எந்த வகையான நபர்களை பத்தி பேசுறாருங்கிறத யோசிச்சு பாருங்க. அவர் சொல்றாரு, பாருங்கள், நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள், இது போன்ற நபர்களை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள், நீங்கள் பெருமிதம் கொள்ளும் மற்றும் மோதல்களில் வெறித்தனமான நபர்களை நீங்கள் சந்திக்க போகிறீர்கள். அவர்கள் சண்டையிட மட்டுமே விரும்புகிறார்கள், அவர்கள் பொறாமைப்படுவார்கள், அவர்கள் சண்டையை உருவாக்குவார்கள், அவர்கள் சத்தியத்தை அறியாதவர்கள், அவர்களின் மனம் சிதைந்து விட்டது. தீமோத்தேயு ஆயத்தப்படு. இது நீங்கள் நடக்கவிருக்கும் நிலப்பரப்பின் ஒரு பகுதி. அவர் 1 தீமோத்தேயு 6:9-11 என்ன சொல்றாருன்னா, ஐஸ்வர்யவான்களாக விரும்புகிறவர்கள் சோதனையிலும் கண்ணியிலும் மனுஷரை கேட்டிலும் அழிவிலும் அமிழ்த்துகிற மதிகேடும் சேதமுமான பலவித இச்சைகளிலும் விழுகிறார்கள். பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாய் இருக்கிறது. சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்திக் கொண்டிருக்கிறார்கள். நீயோ தேவனுடைய மனுஷனை இவைகளை விட்டோடி நீதியையும் தேவ பக்தியும் விசுவாசத்தையும் அன்பையும் பொறுமையும் சாந்த குணத்தையும் அடையும்படி நாடு. தீமோத்தேயுவே, அங்க சில பேராசைக்காரர்களும் இருக்கிறாங்க. உலகத்துல சூனியக்காரர்களும் வஞ்சகர்களும் இருக்கிறாங்க. தேவாலயத்துல விசுவாச துரோகிகளையும் பாசாங்கு செய்யறவங்களையும் நீங்க பாப்பீங்க. நீங்க அவர்களை சந்திக்கும் போது நீங்கள் சேணத்திலிருந்து கீழே விழ முடியாது. அது நிலப்பரப்பின் ஒரு பகுதி மட்டும்தான். அது உண்மைதான். ஆமா, அது அன்னைக்கு உண்மைதான். இன்னைக்கு வர அது உண்மை. ஒரு நல்ல தகப்பன் தன் குழந்தைகளை இந்த விஷயங்களுக்கு தயார்படுத்துகிறான். வாழ்க்கையில விரும்பத்தகாத குணங்கள், துரோகங்கள் மற்றும் அதன் ஏமாற்றங்கள் உள்ளன என்ற அறிவிலிருந்து தங்கள் குழந்தைகளை பாதுகாத்து அடைக்கலம் கொடுப்பவர்கள் தங்கள் குழந்தைகளுக்கு எந்த உதவியும் செய்யவே இல்லை. நீங்கள் அவர்களை எச்சரிக்கணும். இது ஒரு பொல்லாத உலகம். அந்த அக்கிரமம் சில சமயங்கள்ல தேவாலயத்திற்குள்ள ஊடுருவுது. அதை பத்தி தான் பவுல் தீமோத்தேயு கிட்ட பேசுறாரு. தீமோத்தேயுவை, நீங்கள் தேவாலயத்தில் இந்த விஷயங்களை பார்க்க போகிறாய். நாம் அவர்களை தயார் செய்து ஆயத்தமாக இருக்க வைக்கணும். எனக்கு ஒரு நாள் ஞாபகம் ஒண்ணு வருது. என் வீட்டுல தண்ணீர் தொட்டி பிரச்சனை ஒன்று இருந்தது. சரி செய்ய பிளம்பர் ஒருத்தர் வீட்டுக்கு வந்தாரு. அவரை சந்திச்சு அறிமுகப்படுத்திக்கிட்டு, அவர் ஒரு நல்ல வேலைக்காரரு. நான் அவரோட சில விஷயங்களை பகிர்ந்து கொள்ள போறேன்னு நினைச்சேன். நான் அப்படித்தான் நினைச்சேன். நான் அதையும் இதையும் பத்தி பேச ஆரம்பிச்சேன். நான் தேவாலயத்தை அதுக்குள்ள கொண்டு வந்த தேவனை பற்றி பேச ஆரம்பிச்சேன். அவர் தொட்டிக்கு அடியில இருந்து வெளியே வந்து பாருங்கன்னு சொல்லி, அவர் நான் ஒரு கிறிஸ்துவனா அப்படியா அப்படின்னு, நான் அது அருமை அப்படின்னு. அவரு நான் தேவாலயத்துக்கு போறதில்ல, அது நயவஞ்சகர்களின் கூட்டத்தால நிறைஞ்சிருக்கு. அது ஒரு கசப்பாக அவங்க கிட்ட இருந்து வெளி வந்துச்சு. அவர் தேவாலயத்தில் அவருக்கு நடந்த சில விஷயங்களை பத்தி பேசினாரு. எப்படியோ அந்த யதார்த்தத்தை சமாளிக்க அவரு தயாராகவும் இல்லை. அதனால அவர் தேவனை விட்டு விலகி போய் இருக்காரு. ஆமா, இது எல்லாத்தையும் விட்டு அவரு விலகி போய் இருக்காரு. அந்த யதார்த்தத்துக்கு அவரு தயாராகவே இல்லை. நண்பர்களே கவனிங்க, போலியானது உண்மையானதை ரத்து செய்யாது. அதாவது போலியானது உண்மையானதை ரத்து செய்யாது, அதை உறுதிப்படுத்துது. அவங்க 3 ரூபாய போலியா உருவாக்க மாட்டாங்க, 11 ரூபாய போலியா உருவாக்க மாட்டாங்க, 131 ரூபாய போலியா உருவாக்க மாட்டாங்க. ஏன் தெரியுமா? ஏன்னா அது உண்மையாவே கிடையாது. அது 100, 50, 200 மற்றும் 10 அந்த மாதிரி நோட்டை தான் போலியா உருவாக்குவாங்க. மேலும் போலியான நோட்டுகள் இருக்கிறத விட நிறைய உண்மையான நோட்டுகள் இருக்கு. கள்ள நோட்டு உண்மையின் யதார்த்தத்தை உறுதிப்படுத்துது. அது மக்கள்கிட்ட உண்மையாகவே இருக்கு. நீங்க தயாரா இருக்கணும். ஆமா, நீங்க தயாரா இருக்கணும். இன்னைக்கு காலையில நான் ஒரு மனிதரை பத்தி நினைச்சுக்கிட்டு இருந்தேன். அவர் தேவாலயத்துக்கு வர ஆரம்பிச்சாரு. என்னை சந்திக்கணும்னு சொன்னாரு. நானும் ஆமா அப்படின்னு. தேவாலயம் இந்த நேரத்துல 2 ஆண்டுகளா நடைபெற்று கொண்டு இருக்கிறது. அது சிறியதாகவே இருந்தது. அதனால நாங்க ரொம்பவும் நெருக்கடியான பட்ஜெட்ல இருந்தோம். அவர் இந்த கதையை என்கிட்ட பகிர்ந்துகிட்டாரு. அவர் ஒரு ஓவியர். அவருக்கு இந்த வேலை வந்துச்சு. அவர்கிட்ட சில பில்ஸ் எல்லாம் இருந்தது. பொருட்களை வாங்க அவர்கிட்ட பணம் இல்லை. அதுக்கு அவர் எனக்கு வேலை கிடைச்சிருச்சு, 2 நாட்கள்ல வேலையை முடிப்பேன், ஆனா அதுக்கு என்கிட்ட பணம் இல்லைன்னு சொன்னாரு. என் ஆஃபீஸ்ல உட்காந்து அவருக்கு உதவ முடியுமான்னு தனிப்பட்ட முறையில என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருந்தாரு. நான் இப்போதான் வங்கியிலிருந்து வந்தேன், கொஞ்சம் பணத்தை எடுத்துட்டு வந்தேன். நான் குடும்பமாக விடுமுறைக்கு செல்ல இருந்தோம். அதாவது ஆகஸ்டுக்கு நடுவில் நாங்கள் பாம் ஸ்ப்ரிங்ஸ்க்கு போனோம்னு நினைக்கிறேன். ஆமாம், வெளியில் போய் பார்த்தா வெயில் 115 டிகிரி ஃபாரன்ஹீட் இருக்கும். எனவே நீங்கள் ஹோட்டல் ரூம்களை மிகவும் குறைந்த விலையில் எடுத்துக்கலாம். நான் இந்த அழுக்கான மலிவான ஹோட்டலை தேர்ந்தெடுத்தேன். அதை தான் எங்களால் முன்பதிவு செய்ய முடிஞ்சது நான் நினைக்கிறேன். சரி, நாங்கள் குழந்தைகளை ஒரு நீர் பூங்காக்கு அழைத்து செல்லலாம், அருங்காட்சியகத்தை சுற்றி காட்டலாம், இது இலவசம் அப்படிங்கிறதுனால குடும்பத்தினர் வாட்டர் பார்க்குக்கு போகிறதுக்கும் நாங்கள் சாப்பிட்றதுக்கும் நாங்கள் சாப்பிட போக எல்லாவற்றிற்கும் கொஞ்சமாக பணம் எடுத்துகிட்டு வந்தேன். எனக்கு இந்த சின்ன ஹோட்டலில் 6 நாட்கள் கிடைச்சது. கிட்டத்தட்ட அதில் எதுவும் இல்லை. நான் சொன்னேன், நான் வங்கியிலேருந்து கொஞ்சம் பணம் எடுத்துகிட்டு வந்திருக்கேன், நான் இந்த வேலையை எப்போ செய்ய போகிறேன் அப்படின்னு கேட்டேன். 2 நாட்கள்னாரு. நான் சரி சரி, நான் என் குடும்பத்தோட விடுமுறையில் சுற்றுலா செல்ல போகிறேன், இது எனது விடுமுறைக்கான பணம். நான் சொன்னேன், நாங்கள் இதை வச்சு தான் சாப்பிட முடியும். அதாவது இது என் விடுமுறைக்கான பணம், நாங்கள் இதை வச்சு தான் சாப்பிடணும். என் குழந்தைங்களை வாட்டர் பார்க் கூட்டிகிட்டு போகிறதுக்கு இதை வச்சு தான் செலவு பண்ணணும். நான் இதை உங்களுக்கு கடனாக தரேன், 2 நாட்களில் வேலையை முடிச்சிருவீங்கன்னா அதை எனக்கு அப்புறமா திருப்பி தாங்கன்னு சொன்னார். அவர் சொன்னார், அருமை, இது அதிகமாக இருக்குன்னாரு. நான் அவரை கடைசியாக பார்த்தது அன்னைக்கு தான் நண்பர்களே. ஆமாம், அன்னைக்கு தான் அவரை கடைசியாக பார்த்தா. நான் அந்த பணத்தை அவர்கிட்ட கொடுத்தேன். மீண்டும் அவரை பார்க்கவே இல்லை. நான் அவர்கிட்ட கொடுத்த நாள்ல இருந்து இன்னைக்கு வர அவரை பார்க்கவே இல்லை. அந்த விடுமுறை எங்களுக்கு ரொம்ப சுவாரஸ்யமாகவும் இருந்துச்சு. நீ என்ன செய்யற? நான் இனி யாரையும் நம்ப போறதில்லைன்னு நீங்க கசப்பாக பேசுறீங்களா? நிச்சயமா இல்ல. நீங்க மன்னிக்கிறீங்க. மேலும் எதிர்காலத்துக்கான சில எல்லைகளையும் சில வழிகாட்டுதல்களையும் உருவாக்குறீங்க. இது ஒரு கற்றல் அனுபவமாக இருந்தது. ஆனா நீங்க அது போன்ற நபர்களை சந்திக்க போறீங்க. இது வாழ்க்கையின் ஒரு பகுதி. அந்த நபர்கள்ல ஒருத்தரை விட்டு சென்றது போல உங்கள சிலர் என்ன பாக்குறீங்க. ஆமா, அந்த நபர்கள்ல ஒருத்தரை விட்டு சென்றது போல உங்கள சிலர் என்ன பாக்குறீங்கன்னு தெரியுது எனக்கு.
சரி, கண்டினியூ பண்ணலாம். ஐந்தாவது, எதிர்பாலினத்தவர்களுடன் எவ்வாறு சரியாக தொடர்பு கொள்வது மற்றும் தன்னை விட பெரியவர்களுக்கு எப்படி மரியாதை காட்டுவது என்பதை தந்தை சொல்லித் தருகிறார்கள். ஒரு நல்ல தந்தை தனது குழந்தைகளுக்கு எதிர்பாலினத்தவர்களோட எவ்வாறு சரியாக பழகுவது மற்றும் அவர்களின் பெரியவர்களுக்கு மரியாதை காட்டுவது எப்படின்னு சொல்லிக் கொடுக்கணும். நான் ரட்சிக்கப்படாத காலத்தை பற்றி நினைக்கிறேன். எனக்கு சில நண்பர்கள் மற்றும் அவர்களின் அப்பாக்கள் கூட இருக்கும்போது அவர்கள் தேவையில்லாத காரியத்தை செய்ய சொன்னாங்க. அவர்களின் அப்பாக்கள் எங்களை விபச்சாரம் செய்ய ஊக்குவித்தாங்க. மேலும் ஒழுக்கக்கேடான காரியங்கள் செய்ய எங்களை ஊக்குவித்தாங்க. நான் ஒரு இளம் இளைஞனாக சில மோசமான சூழல்ல இருந்தேன். அப்படிதான் வளர்ந்து வந்தேன். குறிப்பாக எனது சில நண்பர்களின் தந்தைகள் மற்றும் அவர்கள் எங்களை ஊக்குவிச்ச விதம் அப்படி இருந்தது. ஆனா ஒரு நல்ல தகப்பன் உங்களுக்கு தொடர்பு கொள்வதற்கான சரியான வழியை கற்பிக்க போகிறாரு. அதுவும் 1 தீமோத்தேயு 5:1-2 சொல்கிறது, முதிர் வயதுள்ளவனை கடிந்து கொள்ளாமல் அவனை தகப்பனைப் போலவும் பாலிய புருஷரை சகோதரரைப் போலவும் முதிர் வயதுள்ள ஸ்திரீகளை தாய்களைப் போலவும் எல்லா பரிசுத்தத்தோடும், எல்லாரும் சொல்லுங்க, பாலிய ஸ்திரீகளை எல்லா கற்புடன் சகோதரிகளைப் போலவும் பாவித்து புத்தி சொல்லு. வழிகாட்டுதல் இல்லாவிட்டால் ஒரு இளைஞனின் பாசாங்கங்கள் தவறான நபருடன் சிக்குவதும் இணைக்கப்படுவதும் மிகவும் எளிதானது. தந்தைகளே, இது நமது வேலை. ஆமா, வழிகாட்டுதல்கள் இல்லை என்றால் உங்களால் கவரப்படும் ஒருவருடன் ஆவிக்குரிய காரியங்களில் சமரசம் செய்யும் நிலைக்கு செல்வது மிகவும் எளிதான ஒரு விஷயம். சில வருஷங்களுக்கு முன்னாடி சில இளைஞர்கள் கிட்ட சென்று ஆண் பெண் உறவுகளை பற்றி அவங்க கிட்ட பேசவும், அவங்களுக்கு சில வழிகாட்டுதலை வழங்குறதுக்கும் என்கிட்ட கேட்டாங்க. நான் அதை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தேன். சரி, அது என் காரியம் இல்லை, முதல்ல இளைஞர்கள்கிட்ட பேசுறேன். அவர்கள் அனைவரிலும் மிகவும் கடினமான கூட்டம். ஆனா நான் சரி அப்படின்னேன். ஆமா, நான் சரின்னேன். இதன் அர்த்தம் என்னன்னா, மனிதனே, இது அருவருப்பானதாக இருக்கும் என்று நான் நினைச்சேன். இது மிகவும் எளிமையானதாகவும் வேடிக்கையாகவும் இருக்கணும்னு நான் நினைச்சேன். எனக்கு தெரியாது. நான் போய் அவங்க கிட்ட ஒரு 3 விஷயங்களை பத்தி சொன்னேன். ஆமா, நான் சொன்னேன். அதாவது 3 விஷயங்களை பத்தி நான் சொன்னேன். நீங்க 3 விஷயங்களை செஞ்சா எல்லாம் சரியாயிடும் அப்படின்னு. அதுல ஒன்று, கிடைமட்டமாக போக வேண்டாம். நீங்க உங்க காதலி அல்லது நண்பருடன் அங்க இருந்தீங்கன்னா, நீங்க டிவி பார்த்து கொண்டு இருக்கிறீங்க, அவளுடைய அம்மாவும் அப்பாவும் அங்க இல்ல, நீங்க உட்கார்ந்த நிலையில இருங்க, கிடைமட்டமாக போக வேண்டாம். என்ன நடந்தாலும் நீங்க கிட்ட போக வேண்டாம், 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 வேண்டாம். சோஃபால கிட்ட கிட்ட இருக்க வேண்டாம். அதுதான் நம்பர் 1. என்ன நடந்தாலும் கிடைமட்டமாக போக வேண்டாம். 2, உங்ககிட்ட இல்லாததை தொடாதீங்க. உங்க உடலில் இல்லாமல் அவர்களின் உடலில் இருக்கும் எந்த பகுதியையும் நீங்க தொடக்கூடாது. நீங்க அதை தொடக்கூடாது. நான் சொன்ன 3, உங்கள் உடலின் எந்த பகுதியையும் அவர்களின் உடலின் எந்த பகுதியிலும் வைக்க வேண்டாம். இதுதான் என்னுடைய உபதேசம்.
பவுல் தீமோத்தேயு கிட்ட அவர்களை சகோதர சகோதரிகளைப் போல நடத்துங்கள் என்று சொன்னார். முதலில் நட்பை வளர்த்துக் கொள்ளுங்கள். அது இன்னும் அதிகமாக வளர்ந்தால் நன்றாக இருக்கும். அது இல்லை என்றால் எந்த பிரச்சனையும் இல்லை, தவறும் இல்லை. வழிகாட்டுதல்கள் இருக்கணும். தந்தைகளே, இது நம்முடைய வேலை, நீங்க அதை செய்யணும். இதன் மற்ற பகுதி அனைத்தும் அதே வசனத்துல இருக்கு. முதிர்ந்த தலைமுறைக்கு நாம மரியாதை கொடுக்கணும்னு தேவன் விருப்பப்படுறாரு. லேவியராகம புத்தகத்துல இது தேவனின் கட்டளையா இருக்கு. லேவியராகமம் 19:32 சொல்லுது, நரைத்தவனுக்கு முன்பாக எழுந்து முதிர் வயதுள்ளவன் முகத்தை கனம் பண்ணி உன் தேவனுக்கு பயப்படுவாயாக, நான் கர்த்தர். என் வாழ்க்கையில முழுவதுமே என் அப்பா அதை எனக்கு முன்மாதிரியாக கொண்டிருந்தாரு. உங்களில் எவரேனும் தெற்குல வளர்ந்திருந்தா அது ஒரு தென்னக கலாச்சாரத்தின் ஒரு பகுதின்னு உங்களுக்கு தெரியும். ஆமா சார், இல்ல சார், ஆமா மேடம், இல்ல மேடம்னு நம்ம சொல்றோம். இன்னைக்கு வர என் உறவினர்கள் எல்லாரும் ஒரு ரூம்ல உட்கார்ந்து உங்களில் ஒருவர் அந்த ரூம்ல நடந்து போனா அவர்கள் அனைவரும் எழுந்து நிற்பாங்க. உங்களுக்கு ஒரு இருக்கை கிடைக்கும் வர அவர்கள ஒருத்தர் கூட உட்கார மாட்டாங்க. அப்படித்தான் அவர்கள் வளர்க்கப்பட்டனர். என் உறவினர்கள் எல்லாருமே தெற்குல இருந்து வந்தவங்க தான். ஆமா, என் அப்பா வாழ்நாள் முழுவதும் அதை தான் செஞ்சாரு. ஆமா, அவரு சொன்னது எனக்கு இன்னைக்குமே நல்ல ஞாபகம் இருக்கு. நான் அதை வேடிக்கையா தான் இன்னமும் நினைக்கிறேன். ஒரு நபர் தனது கார்ல வேலை செய்யறதை நாங்க பார்க்குறோம். அந்த நபர் ஒரு வயதானவர். என் அப்பா அந்த நபர்கிட்ட ஆமா சார், இல்லை சார் அப்படின்னு சொல்லுவாரு. நான் அப்பா என்ன செய்றீங்க அப்படின்னு கேட்டா அவரு நான் செய்ய வேண்டிய ஒன்று அப்படின்னாரு. நானும் என் மகளும் ஒரு முறை ஒரு சிறிய சாலை பயணத்துல இருந்தோங்கிறது இன்னும் ஞாபகம் இருக்கு. நாங்கள் ஒரு ரெஸ்டாரண்ட்ல தங்கி காலையில உணவு சாப்பிட்டோம். எங்களை செக்இன் செய்து கொண்டிருந்தவர் பெரியவர். நான் அவர்கிட்ட ஆமா சார் அப்படின்னு. பாருங்க, இதுதான் என் வழி. நான் மரியாதையா வளர்க்கப்பட்ட விதம் இதுதான். ஒரு வயதான நபரை மதிக்கணும்னு, நரைத்தவருக்கு முன்பாக எழுந்திருன்னு வேதம் சொல்லுது. சரி, ஆறாவது எண்ணுக்கு நாம இப்போ போக போறோம். அது என்னன்னா, பரலோக சிந்தனையுடன் இருக்க அவர்களுக்கு கற்றுக் கொடுங்கள். நித்திய சிந்தனையுடன் இருக்கவும் கற்றுக் கொடுக்க வேண்டும். 1 தீமோத்தேயு 4:7-8. சீர்கேடும் கிழவிகள் பேச்சுமாய் இருக்கிற கட்டுக்கதைகளுக்கு விலகி தேவ பக்திக்கு ஏதுவாக முயற்சி பண்ணு. சரீர முயற்சி அற்ப பிரயோஜனம் உள்ளது. தேவ பக்தியானது இந்த ஜீவனுக்கும் இதற்கு பின்வரும் ஜீவனுக்கும் வாக்குத்தத்தம் உள்ளதாகையால் எல்லாவற்றிலும் பிரயோஜனம் உள்ளது. ஒரு வாழ்க்கை வர இருக்கு நண்பர்களே. அவர் 1 தீமோத்தேயு 5:24-25 சொல்றாரு, சிலருடைய பாவங்கள் வெளியரங்கமாய் இருந்து நியாய தீர்ப்புக்கு முந்திக் கொள்ளும், சிலருடைய பாவங்கள் அவர்களை பின்தொடரும். அப்படியே சிலருடைய நற்கிரியைகளும் வெளியரங்கமாய் இருக்கும், அப்படி இராதவைகளும் மறைந்திருக்க மாட்டாது. நியாய தீர்ப்பு வர இருக்கு. அவிசுவாசிகளுக்கு நியாய தீர்ப்பின் பெரிய வெள்ளை சிம்மாசனம் இருக்கு நண்பர்களே. விசுவாசிகளுக்கு கிறிஸ்துவின் நியாயசனம் இருக்கு. இப்போது நண்பரே, ரட்சிப்பு முற்றிலும் கிருபையால் மற்றும் விசுவாசத்தால் பெறப்பட்டது.
ஆனால் பலன் கிருபையினால் அல்ல. நித்தியம் முழுவதும் நிலைத்திருப்பது கிருபையினால் அல்ல. இது இங்க பூமியில் உள்ள இந்த குறுகிய வாழ்க்கையின் போது நமது கீழ்ப்படிதல் மற்றும் தேவன் மீது உள்ள நமது விசுவாசத்தை அடிப்படையாக கொண்டது. நம்முடைய ரட்சிப்பின் நிமித்தமாக அல்ல, நம்முடைய கிரியைகளின்படி நாம நியாயம் தீர்க்கப்படுவோம். நீங்க கிறிஸ்துவ நம்பினா அது ஒன்று, ஆனா இது வேற விஷயம். சரி, அப்போஸ்தலன் பவுல் கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பை பற்றி பேசினாரு. அவர் சொன்னார், நாம் அனைவரும் கிறிஸ்துவின் நியாயாசனத்திற்கு முன் நிற்க வேண்டும். அவருடைய வாயிலிருந்து அடுத்த வார்த்தைகள், ஆகையால் கர்த்தருடைய பயங்கரத்தை அறிந்து நாம் மனுஷரை எச்சரிப்போம். வெளிப்படையாக கிறிஸ்துவின் நியாய தீர்ப்பு பெரிய அப்போஸ்தலன் பவுல கூட பதட்டப்படுத்துச்சு. நான் எப்பவுமே அதை பத்தி யோசிக்கிறேன். அவர் உள்ள சொல்லி இருந்தாரு என்னன்னா, 1 தீமோத்தேயு 6:7 ஏனென்றால் நாம் இந்த உலகத்தில் எதையும் கொண்டு வரவில்லை. 1 தீமோத்தேயு 6:14, நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து பிரசன்னமாகும் அளவும் நீ இந்த கற்பனையை மாசில்லாமலும் குற்றமில்லாமலும் கை கொள்ளுங்கள் என்று சொல்லப்பட்டிருக்கு. இயேசு திரும்பி வருகிறார். ஆமா, ஒரு நியாய தீர்ப்பு வருது. இந்த உலகத்திலிருந்து எதையும் நம்முடன் எடுத்துச் செல்ல போறது கிடையாது. கணக்கு பார்க்கும் நாள் வரும் நண்பர்களே. ஜேம்ஸ் டாப்சனின் ஒரு கட்டுரையை நான் ஒரு முறை படிச்சது எனக்கு ஞாபகம் இருக்கு. அது என்னை ரொம்பவே கவர்ந்ததுன்னு சொல்லுவேன். அவர் ஒரு நாள் வீட்டுக்கு வந்தாரு. அவரது மகள், அப்பா ஒரு புதிய விளையாட்டு இருக்கு, இது மோனோபோலின்னு சொல்லப்படுது, எங்க கூட விளையாடுவீங்களான்னு கேட்குறாங்க. அப்போது மொனோபோலி 1905 கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு நினைக்கிறேன். ஆனால் அது ஒரு புதிய விளையாட்டுன்னு நினைச்சாங்க. அவங்க புன்னகைத்தாரு. அவர் சரின்னாரு. அவங்க விளையாட ஆரம்பிச்சாங்க. அவர் சொன்னார், மிக விரைவில் வயதான அப்பா அனைவரையும் அழித்து விட்டார். அவர் எனக்கு சொந்தமானது பார்க் பிளேஸ், போர்ட்டில் உள்ள விலை உயர்ந்தவை மற்றும் மலிவானவை கூட எனக்கு சொந்தமானது. அது என்ன? பால்டிக் அவென்யூ மற்றும் மத்திய தரைக்கடல் எதுவாக இருந்தாலும் நீங்க மோனோபோலி விளையாடி இருந்தா யாருமே விரும்பாத ஒரு விஷயம்தான் அந்த விஷயம். அவர் சொன்னார், வயதான அப்பா இதற்கு முன் இந்த விளையாட்டை விளையாடி இருந்தார் என்பது அனைவருக்கும் தெளிவாக தெரிந்தது. அவர் சொன்னார், நான் இறுதி சொத்தை பறிமுதல் செய்த போது நான் எழுந்து அறையில் ஒரு சிறிய வெற்றி ஜிக் செய்தேன். குடும்பத்தினர் மகிழ்ச்சியாக இல்லை. அவர் சொன்னார், நாம விளையாட்டை முடிக்கலாம். பின்பு அவர்கள் அனைவரும் படுக்கைக்கு போனாங்க. நான் விளையாட்டை நிறுத்தணும்னு அவர்கள் என்கிட்ட சொன்னாங்க. அவர் சொன்னார், நான் எல்லா பணத்தையும் பெட்டியில மீண்டும் வைக்கிறேன் மற்றும் அனைத்து சொத்துக்களையும் மீண்டும் பெட்டியில வைக்கிறேன்னு. அவர் சொன்னார், எனக்கு இந்த பொறுமை உணர்வு கிடைச்சது. ஆமா, எனக்கு இந்த பொறுமை உணர்வு கிடைச்சது. செல்வத்தின் மீதான இந்த உற்சாகம் மற்றும் இந்த பொருட்களின் உரிமை ஒரு மாயை மட்டுமே என்று. ஆட்டம் முடிஞ்சதும் இது அனைத்தும் பெட்டிக்குள் திரும்ப வேண்டும். அவர் என்ன தெரியுமா, இது மோனோபோலி விளையாட்டை பற்றியது மட்டும் கிடையாது. அவர் சொன்னாரு, வாழ்க்கையின் விளையாட்டு, நீங்க போராடுறீங்க, நீங்க கஷ்டப்படுறீங்க, இதை சம்பாதிப்பீங்க, அதை சம்பாதிப்பீங்க, இன்னும் கொஞ்சம் அதிகமா சம்பாதிப்பீங்க, இதை செய்யுங்க, பின்னர் திடீரென்று உங்க இருதயம் நிறுத்தப்பட்டு எல்லாம் மீண்டும் பெட்டிக்குள்ள போயிடும். ஆமா, எல்லாமே மீண்டும் பெட்டிக்குள்ள.
எல்லாம் மீண்டும் பெட்டிக்குள்ள போகுது. நீங்க எதையும் எடுத்துச் செல்ல முடியாது. சில ஆண்டுகளுக்கு முன்பு ஒரு பிரபலமான பம்பர் ஸ்டிக்கர் இருந்துச்சு. அதுல அதிக பொம்மைகளோட இருப்பவர் வெற்றி பெறுகிறார் அப்படின்னு கூறப்பட்டிருந்தது. அதிகமான பொம்மைகளுடன் இருந்தவர் எப்படியும் இருந்து விடுகிறார்னு அப்படித்தான் சொல்றேன். நண்பரே, நாம போவதற்கு ஒரு பரலோகம் இருக்கு, தவிர்க்க வேண்டிய நரகம் இருக்கு, ஒரு தீர்ப்பு காத்து இருக்கு. இந்த வாழ்க்கை நித்தியத்திற்கான ஒரு ஆடை அறை மட்டுமே தான். நாங்க ஒரு கணம் இங்க இருக்கிறோம். யாக்கோபு புத்தகம் சொல்லுது, இந்த பூமிக்குரிய வாழ்க்கை ஒரு நீராவியாகும், அது சிறிது நேரம் தோன்றி பின்னர் மறைந்துவிடும் என்று. அது இன்னும் என்ன வெளியே இழுக்குது. எனக்கு இப்போ இளம் வயதினராக இருக்கும் பேரன்கள் இருக்காங்க. எனது மூத்த பேரன் ஆஷர் என்ன போலவே உயரமான இடத்திற்கு வருகிறார். அது எப்படி நடந்துச்சு? நான் நேத்து என் பேரனை என் கையில பிடிச்சுக்கிட்டு இருந்தேன். அது அவனது தந்தையை என் கைகளில் பிடித்து கொண்டிருப்பது போல எனக்கு தோணுச்சு. விசித்திரமா இருக்கு தாத்தா என்ற எண்ணம். அது எனக்கு ஒரு அடிவானத்திலிருந்து வெகு தொலைவில் இல்லைங்கிற மாதிரி. ஆமாம், வெகு தொலைவில் இல்லை. அப்படித்தான் நடக்குது. நம்ம நித்திய மனப்பான்மையோட இருக்கணும் நண்பர்களே. கண்டிப்பா நித்திய மனப்பான்மையோட அப்படிதான் இருக்கணும். அப்புறம் கடைசியா ஏழாவது மற்றும் இறுதி விஷயம் சற்று மாறுபட்டது. தந்தைகள் தங்கள் குழந்தைகளுக்கு வாழ்க்கையை ரசிக்க கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் நண்பர்களே. 1 தீமோத்தேயு 6:17, இவ்வுலகத்திலே ஐஸ்வர்யம் உள்ளவர்கள் இருமாப்பான சிந்தையுள்ளவர்களாய் இராமலும் நிலையற்ற ஐஸ்வர்யத்தின் மேல் நம்பிக்கை வையாமலும் நாம் அனுபவிக்கிறதற்கு சகலவித நன்மைகளையும் நமக்கு சம்பூரணமாய் கொடுக்கிற ஜீவனுள்ள தேவன் மேல் நம்பிக்கை வைக்கவும் கட்டளையிடுங்கள் என்று. எல்லோரும் மகிழுங்கள்னு சொல்லுங்க. நம்ம நிச்சயமா நம்ம வாழ்க்கையை பற்றி கணக்கு கொடுக்க போகிறோம். ஆனா நம்ம பூமியில சாம்பல், மந்தமான மற்றும் நிறமற்ற வாழ்க்கையை நாம வாழணும்னு அர்த்தம் கிடையாது. சரியா? பிரேவ் ஹார்ட் திரைப்படத்துல வில்லியம் வாலஸ் சொல்லும் ஒரு வரி இருக்கு, எல்லோரும் இறந்து விடுவார்கள், ஆனா சில மனிதர்கள் உண்மையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள். ஓ, அது மிகவும் உண்மை. படைப்பை அனுபவிக்கவும், ஆராயவும், உருவாக்கவும், சிரிக்கவும், பாடவும் மற்றும் விளையாடவும். கிறிஸ்தவர்கள் சலிப்பாக இருப்பதாக நினைக்கும் மக்களை தவறு என்று நிரூபிக்கவும். உங்கள் குழந்தைகளுக்கு அதை மாதிரியாக கொள்ளுங்க, அவங்களுக்கு பிரசங்கிங்க. அதே மாதிரி வாழ்க்கையை ஒரு பெரிய சாகசமாக பார்க்கவும் சொல்லுங்க. நீங்க பலூட்டை முயற்சிக்க விரும்புறீங்கன்னு கவனிங்க. நீங்க பலூட்டை முயற்சிக்க விரும்புறீங்கன்னு உங்க நண்பர் ஒருத்தர் கிட்ட போய் சொல்லி பாருங்க. வாழுங்க. நீங்க ஒரு பனிக்கட்டி நிறைஞ்ச குளிர்ந்த ஏரியில கடைசியா எப்ப குதிச்சீங்க சொல்லுங்க? கடைசியா உங்களை அண்ணாந்து படுத்துக்கொண்டு வானத்துல மேகங்களை பார்த்தது எப்ப? நீங்க எப்போது ஒரு நீச்சல் முகமூடி அணிந்து கடலின் மேற்பரப்புக்கு கீழே என்ன இருக்குன்னு பார்த்திருக்கீங்களா? இது பிரத்யேகமா இருக்கும். நீங்க எப்ப கடைசியா கிளாசிக்கல் இசையை மிகவும் சத்தமா கேட்டீங்க? கொஞ்சம் கவனிங்க. உங்க விடுமுறை நேரத்தை ஏன் எடுத்துக்க கூடாது? உங்களுக்கு என்ன ஒரு பாஸ்போர்ட்டை எடுத்துக்கோங்க. ஒரு பணி பயணத்திற்கு சென்று ஒரு நாட்டுல உங்களுக்கு முற்றிலும் சாத்தியமில்லாத சூழல்ல உள்ள சிலருக்கு உதவி செய்ய பாருங்க. தேவன் நமக்கு எல்லாவற்றையும் அனுபவிக்க வளமாக நிறைய தந்திருக்காரு. அவற்றை அனுபவிக்க நாம நேரம் ஒதுக்கணும்.
ஆமா நண்பர்களே, தேவன் நமக்கு எல்லாவற்றையும் அனுபவிக்க வளமாக தந்திருக்காரு. அதை அனுபவிக்க நாம நேரம் நிச்சயமா ஒதுக்கி ஆகணும். கண்டிப்பா ஒதுக்கணும். இருப்பதை மட்டும் வைத்து வாழ முடிவு செய்யுங்கள். ஆக்கப்பூர்வமாக இருங்கள். ரட்சிப்பு ஒரு பெரிய சாகசம்னு நான் நினைக்கிறேன். அது தேவனை அறிவது. இயேசு நம்மை அமைதியற்ற, மனச்சோர்வில்லாத சடங்கு மற்றும் சுவையற்ற வாழ்க்கை முறைக்கு அழைத்துச் செல்ல வரல. அவர் ஒரு பிரபஞ்ச சிறையை உடைக்க வந்தாரு நண்பர்களே. ஒரு பிரபஞ்ச சிறையை உடைக்க வந்தாரு. மேலும் பிரபஞ்சத்தின் படைப்பாளரை நமக்கு அறிமுகப்படுத்தினாரு. அவரை நாம தந்தையாக அறிந்து கொள்ளலாம். ஆமா, எனக்கு நியாயமான குணம் இருக்கிறதாக நான் நினைக்கிறேன். இது உங்கள சிலரை ஆச்சரியப்படுத்தலாம். ஆனா இது மிகையான ஆளுமை. நான் அமைதியாக இருக்கிறேன். ஆமா, ஆனா எனக்கு ஏதாவது பிடிக்கும், நான் ஏதாவது செய்ய விரும்புறேன்னு முடிவு செஞ்சா நான் அதை ஒருபோதும் பாதியிலே செய்ய மாட்டேன். நான் அனைவருக்கும் உள்ள இருக்க விருப்பப்படுறேன். வாழ்வதற்கு இது ஒரு நல்ல வழி. இது ஒரு அற்புதமான வாழ்க்கை. எல்லா பிரச்சனைகளோடனும் எல்லா சோதனைகளோடவும் வெளியே நடந்து கொண்டு இருக்க எல்லா விஷயங்களோடையும் நாம் அனுபவிக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் இருக்கு. நாம கிறிஸ்துவுக்கு நம்ம வாழ்க்கையை கொடுக்கும் போதும் தேவனின் இலவச ரட்சிப்பை ஏற்றுக்கொள்ளும் போதும் அந்த பெரிய சாகசம் உண்மையிலேயே தொடங்குது நண்பர்களே. சாகசம் என்று நீங்கள் நினைப்பது, உற்சாகம் என்று நீங்கள் நினைத்தது தேவனிடம் இருப்பதை ஒப்பிடும்போது ஒன்றுமில்லை என்பதை நீங்கள் கண்டுபிடிப்பீர்கள். அவர் உங்களை வழி நடத்துவாரு, உங்களுக்கு வழி காட்டுவாரு. இயேசு சொன்னார், அவர்களுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன் என்று. அதாவது வாழ்க்கை முழுமையா நிரம்பி வழியுது, அதுதான் உங்களுக்கு இருக்கணும்னு அவரு விருப்பப்படுறாரு. என்னோட ஜெபம் செய்வீங்களா? பரலோக தகப்பனே, வேதாகமத்துல உள்ள அப்போஸ்தலனாகிய பவுல போன்ற உதாரணங்களுக்காக நான் உமக்கு நன்றி செலுத்துறேன். உமது வார்த்தையில் நாங்கள் காணும் நடைமுறையான காரியங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். ஆனால் ஆண்டவரே, அனைத்திற்கும் பின்னால் நம்மை நேசிக்கும் ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட தேவன் ஒருவர் இருக்கிறார் என்பதை நாங்கள் அறிவோம். தேவன் எனக்கு தனிப்பட்ட முறையில மிகவும் நல்லவர் நண்பர்களே. என்னால முடிஞ்சா மக்கள் கிறிஸ்துவத்தை தழுவும்படி நான் கட்டாயப்படுத்துவேன். ஏன்னா அவர் எவ்வளவு நல்லவர் என்பதை அவர்கள் அறிந்து கொள்ள வேண்டும். அவர் என் வாழ்க்கையில அற்புதமாக இருந்தார். அவர் எனக்கு நல்லவராகவும் இருந்தார். அவர் எனக்கு விசுவாசமாக இருந்திருக்காரு. அவர் எனக்கு கொடுப்பவராக இருந்தார். அவர் என்னை குணப்படுத்துபவர், என் ஆலோசகர், என் ரட்சகர், என் மீட்பர் மற்றும் என்னுடைய நெருங்கிய நண்பரும் கூட. அவர் உங்களுக்காக எல்லா விஷயங்கள்லையும் இருக்க விருப்பப்படுறாரு. தேவனுடனான உறவை பற்றி நாம பேசும்போது அது ஏதோ ஒரு தொலைதூர ஒதுங்கிய தேவன் கிடையாது. அவர் ஒருபோதும் அப்படி இல்லை.
இல்லவே இல்லை நண்பரே, அவர் உங்கள் அடுத்த மூச்சை விட நெருக்கமாக இருக்க விரும்புகிறார். நீங்க தேவனால நேசிக்கப்படுறீங்க. நீங்க அவரை அறிய முடியும். என்னாலே என்று ஒருவனும் பிதாவினிடத்தில் வருவதில்லை என்று இயேசு சொன்னார். நீங்கள் அவர் வழியாக வந்து கொண்டிருக்கிறீர்கள். அவர் இரட்சகர். இன்று அவர் உங்கள் முன்னிற்கிறார். அவருடைய கைகளை விரித்து நீங்கள் அவரிடம் வருவீர்கள் என்றால் உங்களை அவர் வரவேற்றுக் கொண்டிருக்கிறார். ஆம் நண்பர்களே.
இந்த ஒளிபரப்பை தாங்கவும் விரும்பினால் baylessconley.comக்கு இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.